3 மாதம் ஊற வைத்த ஆந்திரா எலுமிச்சம்பழ ஊறுகாய் எப்படி செய்யறது அப்படிங்கிறத நண்பர் சிவகுமார் அவர்கள் இப்பொழுது உங்களுக்கு வீடியோ மூலியமாக கற்றுக் கொடுப்பார்.
வணக்கம், என் பேர் சிவகுமார். என் கம்பெனி பேர் வந்து வாசனா ஃபுட்ஸ். நாங்கள் 10 வகையான ஊறுகாய் ஐட்டம்ஸ் தயார் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது லெமன் ஊறுகாய் எப்படி தயார் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். அதில் முதல்ல லெமன் வந்து நம்ம செலக்டடாக வாங்கணும். நல்ல குவாலிட்டியாக தயார் பண்ணணும் அப்படின்னா அந்த லெமன் சீசன் வந்து இயர்லி 2 டைம்ஸ் வரும். அந்த டைமில் நல்ல லெமனாக வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணணும். உதாரணத்துக்கு சொல்ல போனால் ஆந்திரா காயின்னு சொல்லுவாங்க. ஆந்திரா லெமன்லாம் நல்லா ஜூஸியாக இருக்கும். இந்த மாதிரியான காய் வாங்கி நாங்கள் கட் பண்ணி அதை வந்து உப்பு மஞ்சள் எல்லாம் போட்டு ஊற வச்சிருவோம். இது ஊற வைக்கணும் அப்படின்னா ஊறுறதுக்கு வந்து இது வந்து ஒரு 3 மாசம் டைம் ஆகும். அந்த 3 மாசத்துக்கு அப்புறம் தான் அதை ஊறி அந்த தோல் எல்லாம் வந்து நம்ம சாஃப்ட் ஆகி நம்மளுக்கு பிக்கிள் தயார் பண்றதுக்கு உண்டான மாதிரி ரெடி ஆகும். ஸோ அது வரைக்கும் நம்ம வந்து அதை சோக்கிங்லேயே வச்சிருக்கணும். இதுக்கப்புறம் நம்ம ஊறுகாய் தயார் பண்றது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு தேவையான மூலப்பொருட்கள் வந்து என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆயில் எடுத்துக்கலாம். கடுகு, வெந்தய பொடி, பெருங்காய பொடி, மிளகாய் பொடி, சீரக பொடி, அதுக்கப்புறம் நம்ம லெமன், அந்த ஊறுன லெமன் வந்து இதுக்கு தேவையான அளவு எடுத்துக்கிற வேண்டியது. ஸோ இப்போ நம்ம எப்படி தயார் பண்ண போறோம் அப்படின்னா, நம்ம அடுப்பை பற்ற வச்சதுக்கப்புறம் சட்டியை வச்சு அதுல நம்ம ஆயிலை வந்து ஊத்துறோம். ஆயில் கொதிச்ச உடனே கடுகையும் பெருங்காய பொடியும் போட்டு அதுல வந்து தாளிச்சிடுறோம். தாளிச்சதுக்கப்புறம் அதில் நம்ம வெந்தய பொடி, மிளகாய் பொடி, சீரக பொடி இது மூணையும் வந்து அதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிட வேண்டியது. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம அந்த ஊறலை வந்து 25 கிலோ லெமன் ஊறலை வந்து நம்ம அதில் தூக்கி போட போகிறோம். இதை போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு 3 நாளைக்கு நம்ம வந்து 3 to 4 நாள் வந்து இது வந்து செட் ஆகணும். அது செட் ஆகும்போது அந்த மசாலா பொருட்கள் எல்லாமே வந்து அந்த லெமனுக்குள்ளே போய் ஊறி அது வந்து ஃபுல் கன்சப்ஷனுக்கு உண்டான அளவுக்கு அது வந்து வந்துடும். அப்போதான் அந்த மசாலா வந்து அந்த லெமனுக்குள்ள உள்ள இறங்கி இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து பேக்கிங்க்கு ஆரம்பிப்போம். பேக்கிங்க்கு ரெடி ஆயிருச்சு அப்படின்னாலே நாங்கள் அடுத்து வந்து பேக் பண்ண ஆரம்பிச்சு 300 கிராம், 100 கிராம் இந்த மாதிரி பேக் பண்ண ஆரம்பிச்சு நாங்கள் வந்து அதை டெஸ்பேச்சுக்கு ரெடி பண்ணி கொடுக்குறோம். இப்போ எங்களுடைய இந்த குவாலிட்டியான இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நீங்க வீட்டிலேயே தயார் பண்ணலாம். இப்போ நான் வந்து அதுக்கு உண்டான சேர்மானங்கள் சொல்லியிருக்கேன், அதுக்கு உண்டான செய்முறையும் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஸோ இதை வச்சு நீங்க வீட்லயும் தயார் பண்ணலாம். ஆனா இது அந்த காலத்துல இருந்தே எப்படின்னா இந்த ஊரலை வந்து பக்காவா நம்ம வந்து செஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து தயார் பண்ண முடியும். ஸோ இப்போ உள்ள மாடர்ன் ட்ரெண்ட்ல நீங்க இதை வந்து எங்களுடைய ப்ராடக்ட்லயே அந்த உங்களோட பழைய மெத்தட்ல தயார் பண்றதை வந்து நாங்களே தயார் பண்ணி கொடுக்கறதுனால நீங்க எங்களுடைய ப்ராடக்ட்டை வாங்கி நீங்க வந்து கன்சியூம் பண்ணிக்கலாம். இது இப்போ எங்க கிடைக்கும் அப்படின்னா நம்ம அம்மி தற்சார்பு சந்தை அப்படிங்கிற ஸ்டோர்ஸ்லயும் வந்து லைவா போய் நீங்க வாங்கிக்கலாம். அவங்களுடைய ஆன்லைன் வெப்சைட்லயும் நீங்க போய் இந்த எங்களுடைய ப்ராடக்ட்ஸை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பர்ச்சேஸ் பண்ணி நீங்க வந்து இந்த குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸை உங்க வீட்டுக்கு நீங்க கொண்டு போறதுக்கு அம்மி தற்சார்பு சந்தை நல்ல ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அங்க வாங்கிக்கலாம். நன்றி.